பேரன்பிற்கிணைய தமிழ்ச்சந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். தவெகவை அழிக்கக்கூடிய நோக்கில மிக தீவிரமாக பயணிக்கிறார் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். விஜயை தாண்டி நான் தான் உச்சத்திற்கு வரணும், நான் தான் கட்சியில முதன்மையா அடையாளப்படணும்னு விரும்புறாரு தவெகவின் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலைங்க. அந்த தவெக கட்சியுடைய அரசியல் ஆலோசகர் இருக்கிறார் இல்லையா, ஜான் ஆரோக்யசாமி அவர்கள் தொடர்ந்து குரல் பதிவுகளை வெளியிட்டுக்கிட்டே வர்றாரு. அவர் பேசிய அந்த ஆடியோக்கள் வெளியாகிக்கிட்டே இருக்கு. இது கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தாங்குமா, அதற்குள்ள கட்சிக்கு ஏதாவது ஆகிருமான்ற ஒரு அச்சத்தை தருது. அவர் என்ன பேசியிருக்காருன்னு பார்க்கலாம் வாங்க.
ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
ஒரு கட்சிக்கு முதுகெலும்பே கட்சியின் வியூக வகுப்பாளர் தான். அந்த ஜான் ஆரோக்யசாமி அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தவெகவை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ அவர் வந்து ஒரு சில கருத்துக்களை முன்வைப்பார், அவர் திட்டங்களை முன்வைப்பார். அதைத்தான் ஏற்று செயல்படணும். அப்போதான் அந்த கட்சி வளரும். அது சரியோ தவறோ அவர் வியூக வகுப்பாளருடைய அறிவுரையின் பேர்ல கட்சி வளரணும். ஆனா அவரே புலம்பு தள்ளுறாரு, ஐயோ என்னால முடியலைங்க, இந்த கட்சியை அழிக்கக்கூடிய வேலையில் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் செயல்படுகிறார் அப்படின்னு அவரே புலம்புற அளவுக்கு கட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
நாளைக்கு இவரையே ஹைஜாக் பண்ணிட்டாங்க யாராவது, பிஜேபியோ டிஎம்கேவோ, அவ்வளவுதான், நீங்க காலி.
அவர் என்ன சொல்றாருன்னா, நாளைக்கே இப்போ வந்து திமுக விலை கொடுத்து வாங்கிட்டாலோ இல்லை அதிமுகவோ பாஜகவோ புஸ்ஸி ஆனந்த் அவர்களை விலை கொடுத்து வாங்கி விட்டால், அவர் வந்து கூட்டுக்கிட்டாங்கன்னா தவெக கட்சியே கிடையாது, தவெகன்ற ஒரு கட்சியே இருக்காது. அந்த அளவிற்கு முழு கட்டுப்பாட்டையும் புஸ்ஸி ஆனந்த் கையில வச்சிருக்காரு. விஜய் அவர்கள் இந்த கட்டமைப்பு சார்ந்து எதையும் அறிந்து கொள்வது இல்லை, பொறுப்பாளரிடம் நேரடி தொடர்புல இருப்பதில்லை, எதையுமே விஜய் அவர்கள் செய்ய தவறி விடுகிறார். முழுக்க முழுக்க செய்வது புஸ்ஸி ஆனந்த் தான். புஸ்ஸி ஆனந்த் தனக்கான அரசியலை முன்னெடுக்கிறார், தான் வளர்வதற்கான அரசியலை முன்னெடுக்கிறார். விஜய் குறித்து, விஜயின் அந்த மதிப்பு குறித்து அவர் கவலைப்படுவதே இல்லை அப்படின்னு சொல்லி பகிரங்கமா குற்றம் சாட்டியிருக்காரு.
அவர்கிட்ட சொல்றதை விட இவர்கிட்ட சொல்றதுதான் பெட்டர்னு இவர்கிட்டயே நான் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணேன் ஆனந்த் சார்ட்டி. ஏன்னா அவருக்கு சொல்லி அவர் அது அது அந்த டெப்த்தை பிடிச்சி அவர் வந்து இவர்கிட்ட பேசுற பேசவும் மாட்டார்.
இது மிகப்பெரிய அவலம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கட்சியின் தலைவர் சுயமாக சிந்திக்கக்கூடியவராக இருக்கணும், அதாவது தொலைநோக்கு சிந்தனையுடையவராக இருக்கணும், பல திட்டங்களை வகுக்கக்கூடியவராக இருக்கணும். மற்றவர்கள் என்ன வியூக வகுப்பாளர் வச்சிருந்தாலும், எத்தனை வந்து அரசியல் விமர்சகர்கள் கூட இருந்தாலும் இவர் தனக்கான ஒரு திட்டத்தை முன் வைக்கணும். ஆனா இங்க நிலைமை தலைகீழா இருக்கு. இப்போ விஜய் கிட்ட சொல்லி ஒரு விடயத்தை புரிய வைத்து அவர் போயிட்டு புஸ்ஸி ஆனந்த் கிட்ட சொல்லி புஸ்ஸி ஆனந்த் மூலமா நான் அதை பெறுவதற்கு மிகச் சிரமமாக இருக்கிறது. அதனால இப்ப நான் என்ன பண்ணிடுறேன்னா நேரடியா புஸ்ஸி ஆனந்த் கிட்டே போய் பேசிடுறேங்க. புஸ்ஸி ஆனந்த் கிட்டே போயிட்டு இந்த மாதிரி திட்டம் இருக்கு, இதை செயல்படுத்தணும், இதை செய்வதனால நமக்கு பலன் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நேரடியாக நான் வந்து புஸ்ஸி ஆனந்தே தொடர்பு கொண்டுடுறேன் அப்படிங்கிறார். இதுல உண்மை நிலவரம் என்னன்னா, விஜய்க்கு இந்த அரசியல் புரியலைங்கிறதான்.
அவரு சொல்லி புரிய வைக்கிறதுன்றதை தாண்டி அவர் சொல்லக்கூடியதை விஜய் புரிந்து கொள்ள விரும்புவதில்லை, அதை வந்து கேட்கறது இல்லை. நேரம் அங்கேயே சொல்றேங்க, எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க, என் காதெல்லாம் போட்டுக்கிட்டு ஏங்க அதெல்லாம் தேவையில்லாதது அப்படிங்கிற நிலைமையில தான் விஜய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா குற்றம் சாட்டுறார். ஒரு வியூக வகுப்பாளர், பலருக்கு நம்பிக்கை சொல்ல வேண்டியவரே, அந்த கட்சியை வழிநடத்த வேண்டியவரே, அந்த கட்சியின் முதுகெலும்பாக இருக்கக்கூடியவரே, அந்த கட்சியில இருக்கவங்க தோண்டு போனாலும் நம்மளால முடியும்னு அந்த அவர்களை ஊக்குவிக்க வேண்டியவரே துவண்டு போய் நம்பிக்கை இழந்து இருக்கிறார்.
டாமினேட்னா என்ன? ஓவர் பவர் பண்ற சின்ன பையன் மாதிரி தவுளுன்னு பத்துல ஒண்ணுன்னு போட்டுட்டு இவர் முகத்தை இப்படி பெருசா அப்படியே, இது வந்து ராங். இது துரைமுருகனை ஸ்டாலின் பிளேஸ்ல துரைமுருகனை பண்ண பண்ணா என்ன ஆகும்? கட்சி உருப்படுமா? ஜெயலலிதா பிளேஸ்ல சசிகலாவை பண்ணா எப்படி இருக்கும்?
இப்போ ஒரு பேனர் போடுறோம்னா ஒரு கட்சியோட கட்டமைப்பு இருக்கும், எல்லா கட்சியிலையும் அந்த கட்டமைப்பு இருக்கும். மிகப்பெரிய அளவுல அந்த முதல்வர் வேட்பாளர் தான் முன்னிறுத்துவாங்க. யார் முதல்வராக இருக்கிறாரோ அவரை தான் முன்னிறுத்துவாங்க. அதன் பிறகாக தான் அதனோட கட்சியின் தலைமையை முன்னிறுத்துவாங்க. அதன் பிறகாக தான் அந்த மாவட்டத்தின் தலைமையை முன்னிறுத்துவாங்க. அதற்கு கீழே அந்த கிளை தலைமைகளை முன்னிறுத்துவாங்க. இது வந்து கட்சியின் கட்டமைப்பு குறித்து. இப்போ ஒரு முதல்வர் வேட்பாளரை கீழே கட்டமா சின்னதுல போட்டுட்டு ஒரு கிளை செயலாளர் தூக்கி பெருசா போட்டோம்னா அந்த முதல்வர் வேட்பாளரை அதை அசிங்கப்படுத்தக்கூடிய விதமா அமையும். அந்த வேலையை தொடர்ந்து நம்ம புஸ்ஸி ஆனந்த் செய்து கொண்டு வருகிறார். அந்த கட்சியில தனக்கான ஒரு மாசு இருக்கணும். விஜயை விட தன்னுடைய போட்டோவை பெருசா போடுங்க, நான் தான் மிக உயர்வா இருக்கணும், நான் தான் மிக உயரத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் விரும்புவதாக நான் சொல்லலைங்க, ஆரோக்கியசாமி அவர்கள் தான் சொல்றார். ஜான் ஆரோக்யசாமி தான் அந்த குற்றச்சாட்டை வைக்கிறார். அவர் வந்து பொய் சொல்லணும், அவதூறு பரப்பணும்னு அவசியம் இல்லை. இப்ப நான் வந்து நாம் தமிழர் கட்சி சொல்லுதுன்னா அது வந்து பொய்யா இருக்கலாம். நாம் தமிழர் கட்சி தவெக மேல அவர் மீது விமர்சனம் வைக்கலாம், தவெக அரசியல் குறித்து அவர்கள் வந்து விமர்சனம் வைக்கலாம். இப்ப திமுக தவெகவை விமர்சனம் வைக்கலாம், அவர்கள் வந்து திட்டலாம், அவர்களுடைய அரசியல் செயல்பாடுகள் சரியில்லைன்னு சொல்லலாம். மற்ற எல்லா கட்சிகளும், பாஜகவா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இருக்கட்டும், எல்லாருமே மற்ற கட்சிகளை எதிர்ப்பது வேற. ஆனால் அந்த கட்சியில இருக்கக்கூடிய, அதுவும் வியூக வகுப்பாளராக இருக்கக்கூடியவர் அந்த கட்சியை பாராட்டணும். அது தவறாகவே ஒரு வேலை செய்தாலும் அதற்கு ஒரு சரியான காரணத்தை காரணத்தை சொல்லி பாராட்டணும். அதுதான் அந்த கட்சியின் வளர்ச்சிக்கு உதவும். ஆனா அவரே புலம்பி தள்ளும் அளவிற்கு, அவரே புஸ்ஸி ஆனந்தின் செயல்பாடுகள் குறித்து வருத்தம் தெரிவிக்கும் அளவிற்கு நிலைமை தலைகீழாக இருக்கிறது.
அந்த அவுட்ஃபிட் அப்படி இருக்கு. மன்றங்களா இருந்து வந்தது இல்ல. ஸ்ட்ரக்சர் அவரோட பார்ட்டி ப்ராப்பர்ட்டி ஃபேஸ் இவரு அப்படி இருக்கு. இந்த
இதுதான் ஹைலைட்டு, இதுதான் உச்சகட்டமே. என்னன்னா அந்த கட்சி புஸ்ஸி ஆனந்த் கட்டுப்பாட்டுல இருக்கு. கட்சி வந்து புஸ்ஸி ஆனந்துங்க. இப்போ வந்து இந்த நிலம் என்னது, அந்த நிலத்துல கட்டியிருக்க வீடு இருக்குல்ல, அந்த வீடு தான் விஜய். எப்படி பாருங்க, கட்சி புஸ்ஸி ஆனந்தோடது, முதல்வர் வேட்பாளர் மட்டும்தான் விஜய் அவர்கள். இது அது ஒரு ஒப்பந்தமாகவே இருக்கிறது. அதனால கட்சியை கட்டமைக்கக்கூடிய பணியை, கட்சியில இருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களையும் நியமிக்கக்கூடிய பணியை பொறுப்பாளர்களோடு நேரடியாக தொடர்பில் இருக்கக்கூடிய பணியை புஸ்ஸி ஆனந்த் செய்கிறார். அதனாலேயே தன்னை வந்து உச்சப்படுத்திக் கொள்கிறார். முதல்வர் வேட்பாளர் எப்பேற்பட்டவராக இருந்தாலும் அவர் யாரா இருந்தாலும் அவர் வளரணும்னு இவர் வந்து விரும்புறதில்லை. கட்சியில விஜய்க்கு ஒரு மாசு இருக்கு, தமிழ்நாடு முழுக்க ஒரு மாசு இருக்கு. அந்த மாசை வச்சு அவருடைய அந்த முக ஃபெமிலியரான முகத்தை வச்சு அவருடைய அந்த ரசிகர்களை வச்சு இவர் வந்து அறுவடை செய்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறார். அவர் முதல்வர் வேட்பாளராக இருக்கணும். அவர் ஒருவேளை முதல்வராகவே மாறிவிட்டாலும் ஒரு செயல்படாத டம்மி முதல்வராகத்தான் அவரை புஸ்ஸி ஆனந்த் வச்சிருப்பாரு. இப்போ எப்படி நம்ம மன்மோகன் சிங் இருந்தார் இல்லையா, மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். சோனியா காந்தி அவர் ஆட்டு வச்சார். சோனியா காந்தி என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் மன்மோகன் சிங் செய்தார். அதே போலத்தான் புஸ்ஸி ஆனந்த் என்ன முடிவெடுக்கிறாரோ, புஸ்ஸி ஆனந்த் என்ன செய்ய நினைக்கிறாரோ அதைத்தான் விஜய் செய்வார். புஸ்ஸி ஆனந்தும் பெரிய அறிவாளி அறிவுஜீவிலாம் கிடையாது. அவர் இந்த கட்சி இவரை வச்சு ஒரு கட்சியை வளர்க்கணும்னு ஆசைப்படுறாரு. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதை நாம மட்டும் குற்றம் சாட்டல, விஜய் அவர்களின் தாய் தந்தைகளே இந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் விஜயை தவறான முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர்களே குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் ஏன் கோமாவில் இருப்பது போல ஒரு தெளிவற்று இருக்கிறாருன்னு தான் நமக்கு தெரியல. உங்களால முடியலைன்னா ரஜினி அவர்கள் போல ஒதுங்கிக்கலாம், நான் வந்து இந்த அரசியலுக்கு தகுதியற்றவன் சொல்லி. ஆனால் தன்னை தகுதியானவன் சொல்லி இப்படி அசிங்கப்படுவது எந்த விதத்தில் ஏற்புடையது. முதல்வர் வேட்பாளர் தான் அந்த கட்சியின் முகமாக இருப்பார், அந்த கட்சியின் அடையாளமாக இருப்பார். அவரை நம்பி தான் மக்கள் வாக்கு செலுத்துவார்கள். இல்ல கொள்கை கோட்பாடு இருக்கிற கட்சினா கொள்கையை நம்பி வாக்கு செலுத்துவார்கள். இப்ப ஏன் ஸ்டாலின் முதல்வராக இருக்கிறார், ஜெயலலிதா தன்னை முதல்வராக இது பண்ணாலும் எனக்காக வாக்கு செலுத்துங்க, அப்ப அவங்க ஒரு ஆளுமையா இருப்பாங்க. ஆனால் இங்க முதல்வர் வேட்பாளரை அடையாளப்படுத்துவதை விட்டுவிட்டு, முதல்வர் வேட்பாளரை கொண்டு சேர்ப்பதை விட்டுவிட்டு புஸ்ஸி ஆனந்த் தனக்கான அரசியலை செய்கிறார். விஜய்க்கு புஸ்ஸி ஆனந்தே குழி வெட்டுகிறார். விஜய் வந்து தீர்த்து கட்டுறதுக்கு, விஜய் வந்து மேலேறி வராத அளவிற்கு தவெகவை அழிக்கும் பணியில் மிக தீவிரமாக புஸ்ஸி ஆனந்த் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்னு சொல்லி ஜான் ஆரோக்யசாமி குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார். நாம சொல்லல, அதனுடைய வியூக வகுப்பாளர், அந்த கட்சியை வழிநடத்தக்கூடியவர் இந்த கருத்தை பதிவிட்டிருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கருத்துப்படி பார்த்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கட்சி போகுமா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கட்சி செயல்படுமான்றது ஒரு சந்தேகத்திற்குரிய விடயமாகவே இருக்கிறது. இப்ப ஜான் ஆரோக்யசாமி சொல்வது போல ஏதோ ஒரு கட்சி ஒரு பெரிய தொகை கொடுத்து புஸ்ஸி ஆனந்தை விலைக்கு வாங்கிவிட்டால் இந்த கட்சியோட சோலி முடிஞ்சு, அதுக்கப்புறம் கட்சி கிடையாது, அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. விஜய் அவர்கள் ஒவ்வொரு கிளையா கட்டமைப்பாரா, ஒவ்வொரு பகுதி பொறுப்பாளராக பார்த்து பேசுவாரானா இல்லை. அதே போல இந்த குற்றச்சாட்டுகள்லாம் இந்த ஜான் ஆரோக்யசாமி சொல்றதெல்லாம் பொய்யுங்க, ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா எல்லா பகுதிகளிலும் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள் அப்பப்போ காணொலி வெளியிட்டு இருக்காங்க. இங்க வந்து காசு வாங்கிட்டு பொறுப்பு போடுறாங்க. புஸ்ஸி ஆனந்த் விஜய்க்கு தெரியாமல் பல வேலைகளை செய்கிறார். த கட்சிக்கு எதிரான வேலைகளை புஸ்ஸி ஆனந்த் செய்கிறார். கட்சியில அடிமட்டத்திலிருந்து உழைத்த, கட்சிக்கு சோரோட்டி ஓட்டிய, கட்சி நற்பணி மன்றமாக இருக்கும்போதே கட்சிக்காக வேலை செய்த எங்களையெல்லாம் ஒதுக்கிவிட்டு இன்றைக்கு காசு பணத்தோடு வருபவர்களை அவர்கள் வந்து சேர்த்துக் கொள்கிறார்கள். சாதி ரீதியாக உயர்ந்தவர்களை அவர்கள் சேர்த்துக் கொள்கிறார்கள். நாங்க கட்சிக்கு உழைச்சாலும் கட்சிக்காக வந்து பாடுபட்டாலும் எங்களை அவர்கள் வந்து புறந்தள்ளி விடுகிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டு பல பகுதிகளிலும் வருகிறது.
அதற்கு இந்த கருத்து ஒத்து போகிறது. அதனால் தயவு செய்து விஜய் அவர்கள் கட்சியை காப்பாற்றணும்னா புஸ்ஸி ஆனந்துக்கு ஏதாவது ஒரு குட்டு வைங்க, புஸ்ஸி ஆனந்தை கொஞ்சம் ஒதுக்கி வைங்க, கட்சியை நீங்க தலைமையேற்று நடத்தணும், அதற்கு கொஞ்சம் அறிவு இருக்கணும். அறிவு இருந்தால் இதெல்லாம் செய்வார்கள். இல்லைன்னா வெகு விரைவில் தவெகவை புஸ்ஸி ஆனந்த் அழித்து விடுவார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.